நீங்க தனி கட்சி ஆரம்பிக்க போறத ஒரு காசிப்
ஆரம்பிக்கும் போது சொல்றேன்.
திமுக ஆதரவு ஊடகங்கள்லாம் தங்களுடைய சித்து விளையாட்டை, சித்து வேலையை காட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. annamalai அவர்களை பார்த்து நீங்கள் தனி கட்சி தொடங்க போறீங்களாமே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உண்மைதானா அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட போய் கேள்வி கேட்பது, நயினார் நாகேந்திரன் அவர்கள்ட்ட போய் நீங்கள் தலைவரா இல்லை annamalai அவர்கள் தலைவரா அப்படின்னு சொல்லி அவர்கள்ட்ட போய் கேள்வி கேட்பது, இந்த மாதிரியான தொடர்ச்சியான கேள்விகளை தமிழக பாஜக தலைவர்களிடம் திமுக ஆதரவு ஊடகங்கள்லாம் கேள்வி எழுப்பி வருகின்றனர். என்ன நடந்தது பார்க்கலாமா? Narathar Media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். annamalai அவர்கள் வந்து டிடிவி தினகரன் அவர்களை சந்தித்து பேசியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் ஓபிஎஸ் அவர்களையும் வந்து சந்திக்க இருப்பதாகவும் சொல்லியிருந்தார். இதே சமயத்தில் ரஜினி அவர்களையும் சந்தித்து பேசியிருக்கிறார். ஏன் ரஜினி அவர்களை சந்திச்சிங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவர்கள் வந்து என்னுடைய குரு, அவரை நான் அடிக்கடி மாதம் ஒரு முறை அல்லது இரண்டு மாதத்திற்கு ஒரு முறையாவது அவரை சந்தித்து பேசுவது உண்டு. அரசியல் குறித்து அவர்கிட்ட பேசுறது இல்லை, ஆன்மீகம் குறித்து பேசுவோம், அவர் வந்து எனக்கு ஒரு குரு அப்படின்னு சொல்லி annamalai அவர்கள் வந்து பேசியிருந்தார். டிடிவி தினகரன் அவர்களை ஏன் சந்தித்தேன், ஓபிஎஸ் அவர்களை ஏன் சந்திக்க போகிறேன் எல்லாமே அவர் பேசியிருந்தார். ஆனாலும் தமிழக திமுக ஆதரவு ஊடகங்கள்லாம் இதை இப்படியே விட்டுறக்கூடாது. ஏன் அப்படின்னா இவர் இவரை சந்திக்கிறார், அடுத்து ஓபிஎஸ் அவர்களை சந்திக்க போகிறார், பாஜக கூட்டணியானது மேலும் வந்து வலுப்பெறுகிறது, இதை நடக்க விட்டுறக்கூடாதுன்னு நினைக்கிறாங்களான்னு தெரியல. annamalai அவர்கள் மேலே முன்னாடி பல விமர்சனங்களை வச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் பெருசாக மக்கள் மத்தியில் எடுபடலை. ஏன் அப்படின்னா உண்மையாக இருந்தால் தானே எடுபடும். அந்த மாதிரி தான் இப்போ ஒன்று வந்து கிளப்பி விட்றாங்க. முன்னாடி annamalai வந்து மாற்றப்பட போகிறார், அவருக்கு வந்து அமைச்சர் பதவி கொடுக்கப்பட போகிறது, இந்த மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ என்னன்னா annamalai அவர்கள் தனி கட்சி தொடங்க போகிறார் அப்படின்னு கொளுத்து போட்டுட்டு இருக்காங்க. இதே இந்த கொளுத்துற வேலையை annamalai அவர்கள்ட்டயே போய் கேள்வி கேட்டிருக்காங்க. பாருங்களேன்
நீங்க தனி கட்சி ஆரம்பிக்க போறத ஒரு காசிப்
ஆரம்பிக்கும் போது சொல்றேன்.
எப்படி இந்த கேள்வியை வந்து ஹேண்டில் பண்ணார் பார்த்தீங்களா? இதுதான் annamalai அவர்கள். அடுத்ததாக நயினார் நாகேந்திரன் அவர்களை சந்திக்கும் போது பத்திரிகையாளர் வந்து கேள்வி கேட்கிறாரு, நீங்க தலைவரா இல்லை annamalai அவர்கள் தலைவரா என்பதை போல கேட்டிருக்கிறாரு. பாருங்க.
annamalai அவர்கள் நீங்க தலைவரா அவர் தலைவரான்ற மாதிரி விமர்சனங்கள் வெளில இருந்து வந்து எப்படி பாக்குறீங்க?
இதற்கெல்லாம் நான் வந்து பதில் சொல்லணுங்கிறது இல்லை. நீங்கள் கேட்குற கேள்வியே சரியில்லை. நீங்கள் தலைவரா அவர் தலைவரானா எங்களுக்குள்ள சண்டை மூட்டுற மாதிரி இருக்கு. இந்த மாதிரி கொஸ்டின் யார்கிட்டையும் கேட்காதீங்க.
இந்த கேள்வியை நன்கு புரிந்து கொண்ட, இதை ஏன் இப்படி கேட்குறாங்கன்னு சொல்லி புரிந்து கொண்ட நயினார் அவர்கள் தேவையில்லாமல் இந்த மாதிரி முடிச்சு போடுறது வேலைலாம் இங்கே வேண்டாம், இதுக்கு நான் பதில் சொல்லணும்னு அவசியம் கிடையாது அப்படின்னு சொல்லி ரொம்ப நாகரிகமான அரசியல் நாகரிகத்தோட இதை வந்து கடந்து செல்கிறார். ஏதாவது ஒரு கேள்வியை கேட்டு வைப்போம், அதனால் ஏதாவது பற்றிக்கிட்டு எரியுதா அப்படின்னு சொல்லி அதில் குளிர் காயலாம். வாங்கின இந்த இரநூறு ரூபாய்க்காக இந்த திமுக ஆதரவு ஊடகங்கள்லாம் எந்த மாதிரியான கேள்வியை கேட்குறாங்க பார்த்தீங்களா? annamalai அவர்கள் வந்து எப்படி ஓபிஎஸ்ஐ சந்திப்பது, டிடிவியை சந்திப்பது, ரஜினி அவர்களை சந்திப்பது, இந்த மாதிரியான அதிரடியான செயல்பாடுகளை வந்து செய்து வருகிறார் annamalai அவர்கள். இதே வேளையில தான் நயினார் நாகேந்திரன் அவர்களும் எடப்பாடி அவர்களை வந்து சந்தித்தது, டெல்லி பயணத்தை மேற்கொள்வது, தமிழகம் முழுக்க சுற்றுப்பயணத்தை மேற்கொள்ள இருப்பது, தமிழகத்தில் பாஜகவின் கட்டமைப்பை வலுப்படுத்துவது, இது போன்ற செயல்பாடுகளில் ரொம்ப தீவிரமாக செயல்பட்டு வருவதால் திமுகவிற்கும் திமுக கூட்டணிக்கும் மாபெரும் தலைவலியாக அமைந்தது மட்டும் இல்லாமல் பாஜகவையும் பாஜக கூட்டணியை பார்த்தும் பயத்தை ஏற்படுத்தி இருக்கு. இல்லை அப்படின்னா நயினாரை பார்த்து நீங்கள் தலைவரா இல்லை annamalai தலைவரா அப்படின்ற கேள்வி கேட்கறதா இருக்கட்டும், annamalai அவர்கள்ட்ட போய் நீங்கள் தனி கட்சி தொடங்க போகிறதா சொல்கிறாங்களே உண்மை என்னன்னு கேட்குறதா இருக்கட்டும், இந்த மாதிரியான கேள்வியை திமுக தலைவர்களை பார்த்து கேட்க முடியுமா? ஆ ராசா அவர்கள்ட்ட போய் சிறுபான்மையினர் மக்களுக்கும் பட்டியலின மக்களுக்கும் நாங்கள் தான் அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடிய இந்த திமுகவினர், திமுக கட்சியானது உங்களை திமுக தலைவராக ஆக்குமா? பெண் உரிமை, சமூக நீதி இதெல்லாம் பேசக்கூடிய திமுகவானது ஆ ராசாவை தலைவராக்குமா? கனிமொழி அவர்களை தலைவராக்குமா? இப்போ உதயநிதியை கொண்டுட்டு வந்தது மட்டும் இல்லாமல் இன்ப நிதியமும் அடுத்தடுத்து பல பதவிகளில் கலைஞர் டிவி நிர்வாக பொறுப்பில் கொண்டு வந்தாங்க, ரெட் ஜெயிண்ட் இதில் கொண்டு வந்திருக்காங்க. இப்போது தனுஷ் நடித்து வெளிவரக்கூடிய இட்லி படத்தை வெளியிடுவது ரெட் ஜெயிண்ட் தான், இன்பநிதி தலைமையில் தான் அந்த படமே வெளியாக போகிறது. இந்த மாதிரி அடுத்தடுத்து பதவிகள் பொறுப்புகள்லாம் அவங்க குடும்பத்துக்கு கொடுக்கப்படும் போது ஆ ராசாவுக்கு ஏன் கொடுக்கல? துரைமுருகனுக்கே கொடுக்கலையே, கனிமொழிக்கு ஏன் கொடுக்கல? சரி, துரைமுருகனுக்கு கொடுக்கல, அவங்க குடும்பத்தை சாராதவர், கனிமொழிக்கு கொடுத்துருக்கலாம்ல, ஏன் அவருக்கு கொடுக்கல? இந்த கேள்வியாவது தமிழக ஊடகங்கள்லாம் கேட்குமா? அல்லது இந்த திமுக ஆட்சியில் நடக்கக்கூடிய மாபெரும் தவறுகள், குற்றச்சாட்டுகள், ஊழல்கள் இதை குறித்து ஏதாவது வாய் திறக்குமா? ஏன் பொன்முடி அவர்களை பதவியை விட்டு தூக்குனீங்க? ஏன் செந்தில் பாலாஜி அவர்களை பதவியை விட்டு நீக்குனீங்க? ஆனாலும் அவர் தலைமையில் கரூரில் ஏன் மாநாடு போட்டீங்க? கேட்கலாம்ல. இந்த மாதிரியான ஒரு கேள்வியாவது கேட்குமா? ஏன் திமுகவில் வாரிசு அடிப்படையிலேயே தலைவர்கள் வந்துகிட்டு இருக்காங்க, இது தவறு இல்லையா? வாரிசு கட்சியா? தொடர்ந்து திமுக மேலே இருக்கக்கூடிய மாபெரும் குற்றச்சாட்டு இது வாரிசு கட்சி அப்படின்னு. அந்த அடிப்படையில் ஒரு கேள்வியாவது இவர்களை பார்த்து ஊடகங்கள் கேட்டிருக்குமா?
ஆனால் பாஜகவை பார்த்து எந்த மாதிரியான கேள்வியெல்லாம் கேட்டுட்டு இருக்காங்க பார்த்தீங்களா? இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது திமுக கிட்ட ஊடகங்கள் கேள்வி கேட்பதற்கு கூட ஒரு சுதந்திரம் இல்லை என்பது நமக்கு புரிய வருகிறது. ஆனால் பாஜகவில் மட்டும்தான் நீங்கள் எந்த கேள்வி வேணாலும் கேட்கலாம், அந்த கேள்விக்கு பதில் சொல்ல நாங்கள் எப்போதும் தயாராக இருக்கிறோம் அப்படின்றத வரக்கூடிய எல்லா தலைவர்களும் நிரூபித்து வருகின்றனர். சமீபத்தில் தாங்க பந்தளத்தில் கேரளாவில் ஐயப்பனுக்கு ஒரு மாநாடு நடத்தி இருக்கிறது கேரள அரசாங்கம். கடவுள் நம்பிக்கை இல்லாத பினராயி விஜயன் எப்படி இதை நடத்தி இருக்கிறார்? இதில் கடவுள் நம்பிக்கை இல்லாத ஸ்டாலின் அவர்களை அழைத்தது, அவர் வர முடியாதுன்னு சொன்ன பிறகு அவர் அமைச்சரவையில் இருக்கக்கூடிய பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் அவர்களையும் இந்து அறநிலைத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய சேகர் பாபு அவர்களையும் அனுப்பி வச்சிருந்தது. இவங்க ரெண்டு பேரும் கலந்துக்கிட்டாங்க. நம்ம முன்னாடியே பேசியிருந்தோம், கருப்பு வந்து ஆன்மீகத்தின் அடையாளம், அதனால தான் அதில் கலந்து கொள்ளும்போது கூட பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் கூட கருப்பு உடை அணிந்திருந்தார். ஐயப்பனுக்கும் சனி பகவானுக்கும் பிடித்த கலர் கருப்பு. ஆகவே இது தீக்காவின் கலர் அல்ல, கருப்பு ஆன்மீகத்தின் அடையாளம் தான். காவி எப்படி ஆன்மீகத்தின் அடையாளமோ அதுபோல கருப்பும் ஆன்மீகத்தின் அடையாளம் தான் அப்படின்றத உறுதிபட அவங்க தெரிவிச்சிருந்தாங்க. இந்த நிகழ்வில் எப்படி இவங்கெல்லாம் வந்து கடவுள் நம்பிக்கையே இல்லாதவங்க அந்த நிகழ்வை நடத்துறதும், கடவுள் நம்பிக்கையே இல்லாத கட்சி கட்சியை சார்ந்தவர்கள் அந்த நிகழ்வுகளை கலந்துக்கிறதும் எந்த மாதிரியான ஒரு மனநிலை அப்படின்னு சொல்லி annamalai கேள்வி கேட்டது மட்டும் இல்லாமல், அந்த மேடையில் எப்படி எனக்கு முன்பாக அவரை பேச விடுவீங்க அப்படின்னு சொல்லி ரெண்டு அமைச்சர்களுக்கும் இடையில போட்டா போட்டியாக, நான் தான் முன்னாடி பேசுவேன், நான் தான் முன்னாடி பேசுவேன், அவரை முன்னாடி பேச விடக்கூடாது அப்படின்னு சொல்லிலாம் போட்டா போட்டி நடந்ததாக annamalai அவர்கள் வந்து தெரிவித்திருக்கிறார். annamalai எது பண்ணாலும் ஆதாரத்தோடு தான் இருக்கும் அப்படின்றது நமக்கு தெரியும், அதிரடியாக இருக்குன்றது தெரியும், சீண்டுனவங்களுக்கெல்லாம் என்ன நடந்ததுன்றது தெரியும், ரெண்டு வாட்சி கட்டினவருக்கு என்ன நடந்தது, வாட்சிக்கு பில்லு கேட்டவருக்கு என்ன நடந்தது, இதெல்லாம் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இதே வகையில் டிஆர் பாலு சும்மா இருக்க முடியாமல் annamalai மீது அவதூறு வழக்கு தொடர்ந்திருந்தார். கோடி கணக்கில் மான நஷ்ட ஈடு கேட்டிருந்தார். இந்த வழக்கு தொடர்பாக டிஆர் பாலு ஆஜராயிருந்தார் நீதிமன்றத்தில். இதே சூழ்நிலையில் annamalai அவர்கள் வந்து டிஆர் பாலுவிடம் குறுக்கு விசாரணை செய்ய போவதாக தகவல் கிடைத்திருக்கிறது. சும்மாவே கிடைக்கிற இடத்துலலாம் பார்த்து கெட்டி அடிக்கக்கூடியவர் annamalai அவர்கள். இப்போது டிஆர் பாலுக்கு நேரம் சரியில்லை, கட்டம் சரியில்லை போல, அதனால தான் குறுக்கு விசாரணை செய்ய போகிறார் annamalai. என்னெல்லாம் மாட்டப்போகுது, என்னெல்லாம் சிக்க போகுது, திமுகவுக்கு இன்னும் மாபெரும் தலைவலி அமைய போகுதுன்றத, நீதிமன்றத்தில் என்ன நடக்க போகுதுன்றத நம்ம பார்க்க தானே போகிறோம். ஐ ஆம் வெயிட்டிங். இது எப்போ அப்படின்னா வரக்கூடிய பதிமூன்றாம் தேதி அன்று சென்னை உயர்நீதிமன்றத்தில் தான் நடக்க போகுது. பார்க்கலாம். வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் திமுகவுக்கு